மெல்லிசை இப்பொழுது காஞ்சிபுரம் ஸ்ரீமதி வாணி அவர்கள் பாடுவார்கள்.
Very good.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர்.
தெய்வத்திரு.சுவாமிநாதன் மீனாட்சி அவர்கள் குடும்பத்தாருக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எனக்கு இந்த மாதிரி உதவி பண்ணுறதுக்கு, அரிசி பருப்பு இந்த மாதிரி மளிகை சாமான் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் குடும்பத்தை அனைவருக்கும் ரொம்ப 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 நீங்கள் நல்லா இருப்பீங்க. எங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார். இந்த டேப்லெட்ஸும் வாங்கி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. மீனாட்சி குடும்பத்தாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி சார். Thanks sir.
தமிழுக்கு மனம் என்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்தவோர் தமிழுக்கு மதுவென்று பேர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள்
சாமிநா சாமிநாதன் மீனாட்சி வருஷப்பிறப்பு நீங்கள் நீ நல்லா உங்கள் குடும்பத்தை ஆளுக நீரோடி நல்லா வாழணும். எந்த நோயும் நொடி இல்லாமல் நீங்கள் நல்லா வாழ்த்துங்க, நல்லா இருங்க, நல்லா என்னை என் பிள்ளையும் பார்த்துக்கோங்க. உங்கள் நீங்கள் நீங்கள் கோடி புண்ணியமாக கோடி ஆயுசுக்கு நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும். உங்கள் குடும்பம் வேலை நல்லபடியாக வணங்கி வரணும் சாமி. என் பிள்ளை என்னையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு யாருமே கிடையாது, நீங்கள் தான் எனக்கு.
இப்ப சொல்லுங்க.
சாமிநாதன் மீனாட்சி.
சாமிநாதன் மீனாட்சி நன்றி.
மீனாட்சி அவங்களுக்கு நன்றி.
அவங்களுக்கு சாமிநாதன் மீனாட்சிக்கு நன்றி.
ஆ.
தமிழ்ல தமிழ் புத்தாண்டு.
புத்தாண்டு புத்தாண்டு
ஆ, அவ்வளோதான்.
சாமிநாதன் மீனாட்சி அவங்க குடும்பத்தார்களுக்கு ரொம்ப நன்றி. புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்க குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் நாங்கள் நன்றி. நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்கள் எல்லாம் எங்களுக்கு நல்லா செய்கிறீங்க, எங்களை காப்பாத்துறீங்க. நீங்கள் எங்களுக்கு ரொம்ப வா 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 ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உங்கள் குடும்பத்துக்காரர்கள் பூரா ரொம்ப நன்றி.
உரிமை செம்பயிருக்கு வேர், பயிருக்கு வேர், தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
தெய்வத்திரு சாமிநாதன் மீனாட்சி அம்மா அவங்க குடும்பத்தார்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க மீன் நல்லா இருக்கணும், பிள்ளை ஊற்றி பேரன் பேத்தி எல்லாம் நல்லா இருக்கணும். எங்கள் மாதிரி இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுறது ரொம்ப நன்றி. நான் வேலைக்கு போன வேலை இப்போ முடியாமல் பத்து நாளாக வீட்டில் இருக்கோம். வீட்டில் வந்து கொடுத்தாங்க. அவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்.